ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இன்றைக்கி என்ன கேக் ஆர்டர்லாம் இருக்குன்னா 1 kg black ஃபாரஸ்ட்டில் நமக்கு இன்றைக்கி கஸ்டமைஸ் கேக் வந்துச்சு. கப்புள் ஃபோட்டோ வச்சு கேட்டிருந்தாங்க. இந்த ஆர்டர் வந்து ஈவினிங் தான் கொடுக்கதா இருந்துச்சு. ஆஃப்டர்நூனே முடிச்சனால அந்த அண்ணாட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். அந்த அண்ணா வந்து வாங்கிட்டாங்க புன்னை நகரில் வந்து. எல்லா கஸ்டமைஸ் கேக்கும் நாங்கள் பண்ணி தரலாம். உங்களுக்கு என்ன கேக் வேணாலும் எங்ககிட்ட ஆர்டர் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்மக்கிட்ட முட்டை மிட்டாய் ஆர்டர் இன்றைக்கி இருந்துச்சு. ஈவினிங் 4 kg முட்டை மிட்டாய், அப்புறம் வந்து ப்ரௌனி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே நம்மக்கிட்ட நிறைய முட்டை மிட்டாய் ப்ரௌனி ஆர்டர் வரனால முட்டை மிட்டாயின்னு சொல்ல போச்சுல எல்லாருமே அது என்ன முட்டை மிட்டாயின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு நிறைய பேர் நம்ம கஸ்டமர்லாம் வாங்கி ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாரும் நல்ல ரிவ்யூ தான் நம்மக்கிட்ட தராங்க. மறுபடியும் நிறைய சில கஸ்டமர்லாம் ஒரு 4 வாட்டி 5 வாட்டி கிட்ட முட்டை மிட்டாய் வாங்குறாங்க அவங்க ஃபேமிலிஸ்க்குன்னு. நாங்கள் எல்லா விதமான ப்ரௌனியும் நாங்கள் பண்ணி தருவோம். என்ன கஸ்டமைசேஷன் பண்ணாலும் ப்ரௌனியில் நிறைய மாடலில் நாங்கள் பண்ணி தரலாம். இந்த கஸ்டமருக்கு வந்து மில்க் சாக்லேட்டில் நம்ம வந்து ப்ரௌனிக்கு மேலே டெக்கரேட் பண்ணி கொடுத்துருந்தோம். நீங்கள் ஏதாவது ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.